நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் தமிழ்நாட்டின் கடலூரைச் சேர்ந்த கௌசல்யா. நான் நிதி ரீதியாக சிரமப்பட்டாலும் இடைவிடாமல் நேமம் மற்றும் சத்தியலோகத்தில் எனது சேவையை தொடர்ந்து செய்து வந்தேன். கடந்த நவராத்திரி ஹோம சேவையின் போது என் அம்மா டெங்குவால் பாதிக்கப்பட்டார். இரத்த வாந்தி எடுக்கத் தொடங்கினார். மேலும் ஆபத்தான நிலையில் இருந்தார். அவர் தானே அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதே நேரத்தில் எங்களில் யாரும் அவருடன் இருக்க முடியவில்லை. அந்த வேதனையான நிலையிலும் என் சேவையை நிறுத்த வேண்டாம் என்று என்னிடம் சொன்னார்கள். நான் அதை முடித்துவிட்டு அங்கிருந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். நான் மிகவும் கவலைப்பட்டு நிறைய அழுதேன். ஆனால் பிரார்த்தனையுடன் எனது சேவையை தொடர்ந்தேன். அந்த நேரத்தில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் தாயாரை கவனித்துக் கொண்டார். நான் சேவையை முடித்துவிட்டு திரும்பியவுடன் உடனடியாக என் அம்மாவை ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றேன். அவரது ஹீமோகுளோபின் அளவு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு அதிகரித்ததால் அவருக்கு ஐசியூ அல்லது அவசர சிகிச்சை தேவையில்லை என்று மருத்துவர்கள் கூறினர். ஆனால் அது நடக்கவில்லை என்றால் அவர்கள் உடனடியாக நடைமுறைகளை தொடங்க வேண்டும். சிகிச்சைக்கு என்னிடம் போதுமான பணம் இல்லை. ஆனால் நான் முழு மனதுடன் பிரார்த்தனை செய்தேன். அதிசயமாக அவரது ஹீமோகுளோபின் அளவு சரியாக தேவையான அளவிற்கு உயர்ந்தது. மருத்துவர்கள் கூட அதிர்ச்சி அடைந்தனர். எனது சேவையும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளும் தான் அம்மாவை பாதுகாத்தது என்பது எனக்கு தெரியும். அந்த தருணம் என்னை ஆழமாக மாற்றியது. பாத பாத பிரணாம் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். பல கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான்.